Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ரீசெண்டாக ஆர்டிஸ்ட் எல்லாம் Christmas celebration பண்ணியிருக்காங்க. அதோட பிக்ஸ் எல்லாம் இங்கே பார்க்க போகிறீங்க. நம்மளோட பிரவீன் சாரோட மகாநதி டீம் வந்து ரீசெண்டாக கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த பிக்கை வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணி கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க ஷாதிகா. அதே போல் நம்மளோட நீ நான் காதல் ஹீரோ அவங்க மனைவியோடு சேர்ந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. ஒரு சில புகைப்படங்கள்லாம் அவரோட சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. சாண்டா கிளாஸ்லாம் நின்றுட்டு அவங்களோட சேர்ந்து பிக்கெல்லாம் எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நம்மளோட முத்தழகு சீரியல் ஹீரோயின் சோபனா இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நேற்றுக்கு நைட்டு வந்து கிறிஸ்மஸ் பிறக்கும்போது அவங்க சர்ச்சுக்கு போய் அவங்க சிஸ்டர், அம்மா எல்லாருமே இருக்கும்போது அதே மாதிரி முத்தழகு டீமில் நடித்த அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கிறிஸ்மஸை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதோட பிக்ஸ் எல்லாம் அவங்களோட சோஷியல் மீடியாவில் வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக அந்த மிட் நைட் செலிப்ரேஷன் நல்லா தான் இருந்துச்சு பார்க்கும்போதே. அதே மாதிரி நம்மளோட ஜோவிதா அவங்களுமே ஒரு கிறிஸ்டின் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். லிவிங்ஸ்டன் சாரோட மகள். அவங்க ஃபேமிலியாக, அதாவது இரண்டு மகள்கள், அம்மா அப்பா எல்லாருமே சர்ச்சுக்கு போய் நைட்டு செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு பிக்குமே எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க அவங்களோட சோஷியல் மீடியாவில். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு பிக்கு பார்க்கறதுக்கே. அதே போல் நம்ம பவன் அவர் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு பிக்கெல்லாம் ஷேர் பண்ணி கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லியிருந்தார். கிறிஸ்மஸ் ட்ரீக்கு பக்கத்தில் வந்து நின்று ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தார் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில். ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்குமே.